அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்

உண்மையிலேயே எல்லா குடும்பங்களையும் அனுபவிச்சு நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லி அந்த பொண்ணு மரணிச்சு போயிடுச்சு ஆனால் உண்மையிலேயே அந்த பொண்ணை வச்சு இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்றது தான் நமக்கு தெரியுது ஈவன் அவங்க குடும்பத்தினரும் சேர்த்து மா அவங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தினராக இருக்கட்டும் ஏன் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய எல்லாருமே சேர்ந்து தேவையில்லாத கட்டுக்கதைகள் உண்மையை பேசுனா பரவாயில்ல நிறைய கட்டுக்கதைகள் வார்த்தைக்கு வார்த்தைக்கு வர்றது எல்லாத்தையுமே சொல்லி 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 மாற்றிட்டாங்க இதுக்கு போதாததற்கு அந்த குடும்பத்தினர் அதாவது அந்த ரத்தன்யா திருமணம் செய்து போன குடும்பத்தினர் என்ன சொல்கிறாங்கன்னா ரத்தன்யாவுக்கு கல்யாணத்தில் விருப்பமே இல்லை விருப்பமே இல்லாமல் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துச்சு அதே மாதிரி எங் என்னோடய வாழ் எங்களோட வாழ்றதுல ரத்தன்யாவுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது இது அவங்க வீட்லேயே அது ஆல்ரெடி சொல்லியிருக்கு ஆனால் அவங்க வீட்டில் கேட்காம தான் ரொம்ப இது பண்ணியிருக்காங்க ஸோ அந்த பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டதுக்கு வந்து வேற ஏதோ காரணங்கள் இருக்குது இதே எங்களோட கேஸில் போட்டு இது பண்ணுறாங்க ஏ நீங்கள் அப்படின்ற மாதிரி அவர்கள் சைட்லேருந்து ஒரு தரப்பு சொல்லி அதனால் எங்களுக்கு ஜாமீன் கொடுங்க சம்மந்தமே இல்லாமல் அந்த பெண் இறந்து போயிட்டான்றதுக்காக மொத்த பழியும் இதுவும் எங்கள் மேலே போட்டு பண்ணிட்டாங்கன்றத அந்த குடும்பம் சொல்றது ஸோ அதான் சொல்கிற இல்லையா ஒரு பொண் உசுரோடு இல்லைன்றதுனால வந்து சாட்சி சொல்ல போகிறது இல்லைன்றதுனால என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காங்க இப்போ கேஸ் ஃபைல் பண்ணும்போது வெறும் இறந்து போனதாக முடிச்சு வச்ச ஃபைல் கேஸ் வந்து ஆனால் பேசின எல்லா இடத்துலையும் அந்த பெண்ணோட மரணத்தை விட அந்த பொண்ணு வந்து திருமணமானா கூட பாலியல் ரீதியாக எவ்வளோ துன்புறுத்தல் அனுபவிச்சிருக்காங்க தான் அதிகமாக பேசினாங்க அந்த விஷயம் கேஸில் ஆட் ஆகவே இல்லை அவங்க அப்பாவும் பதிவு பண்ணவே இல்லை இல்லை அந்த அவங்க அப்பா வந்து பண்ணணும்னா அன்றைக்கே பண்ணியிருக்க முடியும் அவங்க அதெல்லாம் பெருசாக இன்சிஸ் பண்ணவே இல்லை இப்போ தான் அவங்க அப்பா எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது இப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா அந்த கேஸை ஆட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அதுவே ரொம்ப தப்பு முதல்ல அவர்கள் குடும்பத்தினரே அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும் ஒவ்வொரு நாள் போக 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 என்னென்னலாம் தோணுதோ தோன்றதெல்லாம் ஒவ்வொரு நாள் எடுத்துக்கிறதுன்றது சரியான விஷயமே இல்லை ஒரு ஒருத்தருக்கு ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா என்னென்ன நடந்திருக்குன்றது உங்களுக்கு உடனே ஸ்ட்ரைக் ஆகிடும் யோசிச்சு யோசிச்சு ஸ்ட்ரைக் ஆகவே ஆகாது ஏன்னா இருக்கிறே கொடூரமான விஷயம் இதுதான் அப்படின்ற போது இதை மக்களே உணரும்போது பெத்த அப்பா அம்மாவை நீங்கள் உணராமல் இருந்திருக்க மாட்டீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்கன்னு எனக்கு தோணுது அதே சேம் டைம் அந்த பெண்ணை பிரிந்த வழி அளவுக்கு இருக்குன்றது நமக்கு புரிஞ்சுக்கப்படுகிறது இந்த அளவுக்கு அவங்க அப்பா போராடிட்டு இருக்காருன்றது ரொம்ப பெரிய விஷயம் அதனால தான் நம்ம அவருக்காக கூட நிற்கணும் பேசணுன்றது திருப்பி நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் அந்த பொண்ணோட மரணத்தை கொச்சப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது இல்லையா இன்னும் கொஞ்ச நாளில் போனால் அந்த பொண்ணுக்கு என்னென்ன மாதிரி தப்பாக சொல்லுவாங்களான்னு தெரியாது கூட ஒரு சில ஒரு ஒரு தம்னையில் பார்த்தோம் அந்த தம்னையில் ரெத்தன்யா கொலை வழக்கில் ரித்தனியாவுக்கு ஏற்பட்ட அநீதியில் சம்பந்தப்பட்ட ஒன்பது இளைஞர்கள்னு போட்டு ஒரு ஒரு தம்னையில் போட்டிருக்காங்க ஒன்னுமே புரியல சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயமாக இருக்கும் ஆட்டோ ஓட்டினவன் இங்கே போனவன் ட்ராப் பண்ணவன் வண்டியில பெட்ரோல் போட்டவனை வரைக்கும் கூட்டு வந்து இவன் தான்ருவாங்க ஒரு இல்லாத ஒரு செய்தியை தவறான போ போக்கில அந்த பொண்ணு மேலே திணிக்கக்கூடிய செய்திகளை ஒவ்வொருத்தரும் செய்கிறதுன்றதுதான் நமக்கு வழியை கொடுக்குது நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் வந்து அப்படி செய்வோமா அப்படின்றது முதல்ல நம்ம யோசிக்கணும் இல்லையா அந்த யோசிப்பு ஏன் அதில் இருக்கவே மாட்டேங்குது அப்படின்றது புரிஞ்சுக்கவே முடியல அப்ப இந்த இந்த உலகத்தில் பெண்கள் வந்து வாழும்போதும் குடும்பையை தான் அனுபவிக்கணும் செத்ததுக்கு அப்புறம் கொடுமை தான் அனுபவிக்கணும் அப்ப என்னன்னு நினைப்பாங்க அதுக்கு நான் வந்து யாரோட இருக்கிறோன்னா அங்கேயே அந்த கொடுமையை அனுபவிச்சுட்டு போறோன்றது தானே கொடுப்பாங்க என்ன நம்பிக்கையும் தைரியம் கொடுக்க போறோன்றது தெரியல ஒரு ஒரு மரணம் ஆயிடுச்சு அவ்வளவுதான் முதல் விஷயம் மரணம் ஆயிடுச்சு அந்த பொண்ணு தற்கொலையை செய்தால் கூட அந்த தற்கொலைக்கு காரணமானவர்கள் ஒருத்தர் இருக்கு வீடியோ ஆடியோ மெசேஜஸில் வருது கோர்ட்ல இருந்து கேட்குறாங்க ஏ அந்த அந்த தகவல்கள் நம்ம ரிதன்யாவோட அவர்களுடைய மொபைல் போன்ல ரெக்கார்ட் பண்ணி அனுப்பப்பட்டது தானு கேட்குறாங்க அப்போ நீங்கள் அதை இன்க்ளூட் பண்ணவே இல்லை ஒரு எவிடென்ஸா இன்க்ளூட் பண்ணியிருக்கணும் ஒரு பெண் மரணிக்கிறத மட்டும் நீங்கள் தற்கொலைன்னு சொன்னபோது அது தற்கொலைக்கு தூண்டப்பட்டது எதனால் அப்படின்ற ஒரு செய்திகளை அவங்க அனுப்பிச்சிருக்காங்கன்றது அதில் ரெக்கார்டாக இருக்குன்னா அதை ஏன் நீங்கள் எஃப்ஐஆரில் ஃபைல் பண்ணல அது அவங்க கேட்குறாங்க அப்போ என்னென்ன விஷயங்களோ ஒன்றும் இன்னைக்கு கோர்ட்டு தலையிட்டு கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஏன் இன்றைக்கி நம்ம தள்ளப்பட்டுக்கிட்டே இருக்கோம் அப்போ பொலிட்டிக்கலி நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்களா அல்லது உங்களுடைய பல பலமோ அல்லது ஆட்கள் பலமோ இதில் காட்டுறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இதெல்லாம் திருப்பி திருப்பி முன்வைக்கிற மாதிரி இருக்கு இன்றைக்கி அவர்களுடைய தந்தை வந்து டிஜிபி ஆஃபீஸில் வந்து திருப்பி அந்த பாலியல் சார்ந்து அந்த கே குற்றத்தையும் அதில் வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சென்னையில் வந்து சொல்கிறாங்க அவர் எஸ்பிக்கு கால் பண்ணி சொல்லி உடனே இது பண்ணுறதா சொல்கிறாங்க ஓகே ஆனால் அந்த பெண்ணுக்கான நியாயம்ன்றது உங்களுக்கு யாருக்குமே புரிய மாட்டேங்குது இது ரத்தன்யாவுக்கான நியாயம் கிடையாது ரிதன்யா மாதிரி இன்னைக்கு வரைக்கும் வார்த்தைகளால வெளியில சொல்ல முடியாம வீட்டுக்குள்ள அனுபவிச்சிட்டு மாதிரி ஒரு ஜட்ஜ் அவர்களை சொல்லியிருக்காங்க இதை பத்தி நீங்க அதான் சொல்ற ஒருத்தர் யூடியூப்ல பேசக்கூடிய கண்டென்ட்க்கு முப்பது நிமிஷம் ஸ்டோரி இருக்கு ஒரு செய்தி ஊடக சேனல்கள்ல தமிழ்நாட்டின் லீடிங் நியூஸ் சேனல்ஸா இருக்கக்கூடியவங்களால இருபது நிமிஷம் பேச முடியுது ஆனா காவல்துறையினால சமர்ப்பிக்கக்கூடிய அறிக்கையில் வெறும் அறப்பேஜு தான் சமைக்கணும்னா அது எவ்வளவு நிமிஷம் இருக்கும் நீங்க ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது ரித்தனியா அவர்கள் காரில் சென்று கொண்டிருந்தால் திடீர்னு நிறுத்தி கொண்டு அவருக்கு ஏற்பட்டிருந்த மனவேதனையின் காரணமாக அவரிடம் இருந்த அந்த பாய்சனை குடிச்சிட்டா அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க மறந்துட்டாங்க அது என்னன்னு விசாரிக்க போகும்போது அவங்க குடும்பத்தினரும் இருப்பாங்கன்னு ஒரு சந்தேகப்படுத்தப்படுகிறது சந்தேகத்தின் பேரில் அவர்களுடைய குடும்பத்தினரையும் அவர் புகுந்த விட்டா போன குடும்பத்தினரும் நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கணும் எதிர்ப்பாங்க எதிர்ப்பாங்க இதுல அரசியல் தலையீடு இருக்குன்னு தானே சார் அர்த்தம் ஏன்னா கவினுடைய தாத்தா திருப்பூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லப்படுது அவருடைய தலையீடு இல்லாமல் இந்த அளவுக்கு காவல்துறையினரால் நடந்துக்க முடியுமா இல்ல இங்க ரெண்டு விஷயம் இருக்கு பொதுவாகவே காவல்துறையிலிருந்து எழுதக்கூடிய ஒரு விஷயங்கள் முன்முசாக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை தாக்கல் செய்யணும் அங்கேயே எல்லா இடத்துலையுமே பிரச்சனை பண்றாங்க இது பெரிய ஆளுங்க சின்ன ஆளுங்க எல்லாம் கிடையாது எல்லா இடத்துலையுமே இது ஒரு பெரிய இதுவாகவே இருக்கு இவ்வளவு பெரிய கேஸ் ஆகும் யாருக்கு தெரியும் நீங்க முதல் நாள் வந்து நீங்க நம்ம மாதிரியே அந்த தற்கொலை நடந்த அதே நாளில் தமிழ்நாட்டில் எத்தனை தற்கொலைகள் நடந்திருக்கு தெரியுமா இந்தியா முழுக்க உலக முழுக்க எவ்வளோ தற்கொலைகள் நடந்திருக்கு தெரியுமா இது எல்லாமே பேசப்பட்டுச்சா இல்லை அதே மாதிரிதான் இதுவும் பேசப்படாதுன்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க அதனால் எப்படி வேணாலும் எஃப்ஐஆர்ஸ் ஃபெயில் பண்ணுவாங்க ஆனால் இதை பேசும் பொருளாக ஆக்கு போகணும் தான் நான் என்ன தப்பு பண்ணேன்றது தெரியும் இன்றைக்கி திருப்போவனத்தில் அஜித் இறந்து போவான்னு யாருக்கு தெரியும் அடிக்கிறது இடத்துலயும் தான் நடக்குது பிடிச்சிட்டு போய் லீகலாக விசாரணை பண்ணுறது தான் நடக்குது எல்லாரையும் துன்புறுத்துறது மக்களை துன்புறுத்தக்கூடிய செயல்கள் எல்லாத்தில்தான் நடக்குது ஆனால் எல்லாரும் மரணிக்கிறது இல்லை அஜித்குமார்னு ஒருத்தர் மரணிக்கிறதுனால அது பேசப்படுது அது பேசப்படும் போதே அதற்கான நியாயங்கள் கிடைக்கப்படுச்சுன்னா அடுத்த வாட்டி இன்னொரு அப்பாவி மக்கள் போட்டு துன்புறுத்த மாட மாட்டாங்கன்றதுக்காக அதை பேசுகிறோம் அதே மாதிரி தான் நான் ரித்தனியா கேஸையும் நான் பார்க்கறேன் ஆனால் அதான் இவங்க இவ்வளோ தப்பு பண்ணதை ஒவ்வொருத்தரும் மறைக்கிறதுக்கு மறைக்கிறதுக்காகவே திருப்பி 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 தன்னை நியாயப்படுத்துவதற்காக ஒரு சில விஷயங்களை கொண்டு வராங்களே தவிர உண்மையான இதற்கு என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு வரணும் இது மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து திருமணம் ஆகி போனதுக்கு அப்புறமாக ஏதோ ஒரு வகையில் குடும்ப கொடுமைகளை அனுபவிச்சாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் இருக்கு ஒன்னு குடும்பம் சார்ந்தோ அல்லது அரசு சார்ந்தோ என்ன மாதிரியான வச்சிருக்காங்கன்றதெல்லாம் கொண்டு வர வேண்டியதான் உண்மையான சட்டம் சட்டம்ன்றது ஏற்றப்படுறதே எதற்குனா ஒவ்வொரு அடிப்படை குடிமகனும் தன்னுடைய பிரச்சனையை சந்திக்கும் போது அந்த பிரச்சனையிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகவும் அல்லது பிரச்சனையை உருவாக்கக்கூடியவன் தண்டிக்கப்படுவதற்காகவும் உருவாக்கப்பட்டது அரசியலமைப்பு சட்டம் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் நம்ம நிறைய மாறிட்டோம் அந்த காலத்தில் அது உருவாக்கப்படும் போது இருந்தது இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் இண்டஸ்ட்ரி டிஜிட்டல் மீடியா இன்றைக்கி சமூக வலைதளங்களாக எல்லாமே வேறு மாதிரி இருக்கிறதுனால இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டங்களிலும் சில மாற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஒன்றும் இல்லை எவிடன்ஸ் இருக்குது ரிப்போர்ட் இருக்குது நியூஸ் இருக்குன்ற போது ஏன் நீங்கள் உடனே எடுக்க முடியல அந்த பொண்ணோட பிரேத பரிசோதனையில் அந்த பொண் என்ன மாதிரியான சித்திரவதை வதையை அனுபவிக்கப்பட்டால் நம்மலாம் பேசுகிறோமோ அதையே சரியான ரிப்போர்ட்டை கொடுக்கல சார் அப்ப இதுல வெளிப்படையாவே தெரியுது சார் இந்த குடும்பத்தை கவின் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக தான் காவல்துறையினர் போராடிட்டு இருக்காங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருதுல்ல இவ்வளவு பார்க்கும் போது இல்ல அதாவது அதான் ரெண்டு போக்க நீங்க பார்க்கணும் ஒன்னு அரசியல் தலையீடு இருக்கிறதுனால கவின் குடும்பத்தினை அவங்க வந்து பாதுகாக்க நினைக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் ரெண்டாவது காவல்துறை செய்ய வேண்டிய அடிப்படை செயல்களை செய்யாம இருக்கிறாங்களான்றது ரெண்டாவது பக்கம் நீங்க நீங்க இப்ப பொண்ணை வந்து எரிச்சிட்டீங்களோ புதைச்சிட்டீங்களோ அந்த அந்த இறுதி சடங்கெல்லாம் முடிஞ்சு போச்சு இப்ப போய் திருப்பி போய் நீங்க பண்ண முடியுமா பிரேத பரிசோதனை பண்ணும்போதே அது என்ன நடந்ததுன்னு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டை தாக்கல் செஞ்சிருக்கணுமா இல்லையா அந்த பொண்ணுக்கு எங்கே இது இருக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டிருக்காளா இல்லையா எங்கே அவளுக்கு அநீதி இழக்கப்பட்டிருக்கு என்ன சொல்லக்கூடிய எல்லாமே உண்மைதானா இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் பார்க்கணும்ல இப்போ எதுவுமே பார்க்கல இல்ல எப்படி நிரூபிப்பீங்க எதை வச்சு நிரூபிப்பீங்க நீங்களும் பேசுறதை வச்சு நிரூபிக்க முடியுமா முடியாதுல்ல அப்ப இந்த நியூஸ் அப்படியே தருவாயிலும் அந்த புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய சித்திரவாதைகளை அனுபவிக்கக்கூடியதை நீங்க ப்ரூவ் பண்ண முடியும் பட் ஆனா அந்த சித்திரவாதை வெறும் வாய் வார்த்தையான சித்திரவாதியா உள்ள உடல் ரீதியான சித்திரவாதியாறது எப்படி நீங்க தெரிஞ்சுக்க முடியும்னு பரிசோதனை அது முடிஞ்சு போச்சுல இப்போ இந்த கேஸ் ரத்தன்யா மாதிரியே சாக வச்சிட்டாங்க அவ்வளவுதான் பாக்குறேன் நான் அப்ப இந்த கேஸ்ல நீதின்றது கிடைக்குமா சார் வந்து உண்மையிலேயே நமக்கே தெரியாத ஒரு மிராக்கள் நடந்ததாக மட்டும் தான் பொறுத்திருந்து சார் அப்பா சொல்லியிருப்பார் பிரஸ் மீட்ல என்னுடைய பொண்ணுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் சாகுற வரைக்கும் போராடுவேன் அப்படின்னு சொல்லி இருப்பாரு அது மட்டும் இல்லாம இன்னொன்னு சொல்லி இருப்பாரு பொண்ணு பெத்த குடும்பத்துல இருக்கவங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது மாப்பிள்ள நல்ல ஒண்ணுக்கு நாலு வாட்டி விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஏன்னா அப்படி அவனுக்கு காசு பணம் இருக்கா தூக்கி கொடுத்துறது பொண்ணு அப்படிதான் இப்ப எல்லாருமே அவர் தப்பு பண்ணதுனால அந்த இதுல சொல்றாரு நம்ம பேசுற ஒவ்வொரு வீடியோக்களுமே சொல்லிட்டு தான் இருக்கும் அது பொண்ணை பெத்தவன் பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுன்னு மட்டும் இல்லையா பையனை பெத்தவன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதையும் பொருந்தும் இது எல்லா இடத்துலயுமே யாராக இருந்தாலும் ரெண்டு பக்கம் பாருங்க அதே மாதிரி எந்த இடத்துலயுமே எல்லா குடும்பமும் நீங்க நினைக்கிற மாதிரி அமையாது உங்கள் அப்பா அம்மா உங்கள் ஒரு பையன் ஒரு அப்பா அம்மா பொண்ணு அப்படின்னு இருக்காங்கன்னா இந்த ரெண்டு குடும்பத்தில் இணையும் போது பையனும் பொண்ணும் சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழ்க்கை வாழ்வாங்களான்னு தான் நீங்கள் பார்க்க முடியும் நீங்கள் மாமியாரோ மருமகள்லாம் கரெக்டாக இருப்பாங்களெல்லாம் பார்க்க முடியாது என்னதான் அவங்க பண்ணாலும் பையன் துணைக்க இருந்தான் அப்படின்னா எதுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது அதே மாதிரி தான் இந்த டைமில் நீங்கள் இங்கேருந்து இன்ஃப்ளயன்ஸ் பண்ணக்கூடாது பொண்ணு வீட்டில் இருக்கக்கூடியவங்க இன்ஃப்ளயன்ஸ் பண்ணுறதையும் நிறுத்திக்கணும் பையன் வீட்டில் இருக்கோம் இன்றைக்கி புதுசாக படம் வந்திருக்கு பாருங்க அதுக்கு தான் அந்த தலைவன் தலைவின்னு ஒரு படம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அது அப்படிதான் நிறைய பண்ணுது ஸோ இன்ஃப்ளூயன்சிங்குறது ஒரு ஒரு குடும்பம்னு ஒன்று உருவாக்குறதுன்றதை அவர்களுக்கு ஒரு மெச்சுரிட்டி நீங்கள் கையில் கொடுக்குறீங்க அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ வாழ்க்கை சுமையோ அதில் இருக்கக்கூடிய வெற்றியோ அவங்க அனுபவிச்சு அவங்க கற்றுக்கிட்டு வரட்டும் நீங்களே போய் அதுக்கு மேலே கொடை மாதிரி நிற்காதீங்க உங்களுக்கெல்லாம் அது தான் கொடுமைன்னு சொல்லிவிட்டு நீங்களே அதே கொடுமையை வரவங்களுக்கும் பண்ணுறது இருக்கே பெரிய தவறு அது தாய் தந்தையர் வீடாக இருக்கட்டும் அல்லது புகுந்த வீடாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் யாருக்குமே உரிமை கிடையாது இவர்கள் ரெண்டு பேர் வாழ்க்கை இவங்க ரெண்டு பேர் வாழ்கட்டும் அப்படியும் இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை இருக்கா நல்லது சொல்லி புத்திமதி சொல்லி அவர்களை திருத்துவதற்கு உங்களால் முடிஞ்சு பண்ணுங்கள் அப்படி இல்லைனா அவர்களுக்கு அடுத்து நியாயம் என்னவோ அதை பாருங்கள் அதை விட்டுட்டு இந்த குடும்பத்தையே சுத்தமாக மாற்றிடுறது நீங்கள் அவங்களுக்கு துணையாக இருந்து இவங்களை சுத்திரவாதம் பண்ணுறது இங்கேருந்து துணையாக இருந்து இங்கே சுத்திரவாதம் பண்ணுறதுலாம் இந்த உலகத்தில் சரியான செய்தி இல்லை இது போக போக உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நீ நீ யோசிச்சு பாருங்கள் இதை பார்க்கக்கூடியவர்களுக்கு கல்யாணமே ஆளுநர் வச்சுப்போமே கல்யாணமாகி உனக்கு குழந்தை பிறந்து உங்க குழந்தை இப்படி செத்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படி நினச்சி பாருங்க அப்போ இந்த சமூகம் மாறும் நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்